சமூகத்தின் கரைகளாக இவர்களை படங்களில், எழுத்துகளில் குறிப்பிடுவதோடு நம் சமூக அக்கறை நின்றுவிடுகிறது. போதாது, கரை சேர்க்க கரம் கோர்ப்போம். அவர்களின் வெறுமையை நம் கருணையால் நிரப்புவோம். யாசகர்கள் இல்லாத தாயகம் படைப்போம் என்ற அற்புத லட்சியத்தோடு நல்லோர் பலரின் ஒத்துழைப்போடு ஈரோட்டை தலைமை இடமாகக் கொண்டு அட்சயம் அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அதிசயம் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு காசு போட்டுவிட்டு கடந்து போகாமல் உணவாகவோ உடையாகவோ வேலை வாய்ப்பாகவோ துளி அன்பாகவோ கூட நம்மால் செய்ய முடியும் என்பதை நிரூபித்துக் காட்டியிருக்கிறார் அட்சயம் அறக்கட்டளையின் நிறுவர் தலைவர் திரு பி. நவீன்குமார். நல்லன செய்ய நல்லோர் ஒன்று கூட இதுவே நல்ல நேரம். இயன்றதை செய்வோம், வாருங்கள்.